வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் இன்றைக்கி கொஞ்சம் தாமரை மற்றும் அல்லிலாம் இருக்குது. அதை பார்த்துட்டே சில செடிகள் விற்பனைக்கு இருக்குது, அதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குடமுல்லை. இது வந்து மூணாம் நாள் பூ. முதல்ல பார்த்தது அஞ்சாம் நாள் பூ. பூத்து இன்னமும் கொட்டாமல் அழகாக இருக்காங்க. சின்ன தொட்டியிலே கூட வளர்க்கக்கூடிய பவுல் வெரைட்டி இதெல்லாமே. அடுத்து இந்த தொட்டியில் என்ன வச்சேன் அப்படிங்கிறது சரியாக தெரில. இப்போ தான் முதல் மொட்டு வந்திருக்கு. இந்த மொட்டு வளர வளர இது என்ன செடின்னு தெரியும். தொட்டி மாற்றி வைக்கும் பொழுது அது கவனிக்காமல் விட்டுட்டேன், பேர் எழுதாமல் விட்டுட்டேன். அடுத்து நம்மளுடைய சந்திரபாகா பாருங்கள், எத்தனை மொட்டு. நான் இதுக்கு முன்னாடி பதிவில் கூட சொல்லியிருந்தேன், இது வச்சு எனக்கு முழுசாக ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளார அத்தனை மொட்டு வச்சுருக்கு. நம்மளுடைய அகிலால ரெண்டாவது பூ இன்றைக்கி பூத்துருச்சு. என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வெள்ளையில் பிங்க்கு, உள்ளே வந்து ஃப்ளாரசன்ட் பச்சையும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு நிறம். ரொம்ப அருமையாக இருக்குல்ல. இந்த பூவோட மொட்டு இருக்குது பாருங்கள். இந்த மொட்டே எனக்கு ரெண்டரை அடி உயரத்துக்கு நல்லா வளர்ந்துருந்தது. அவ்வளோ அழகான மலர் இது. அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து டேங்கிள் ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா கொடி கொடியாக தொங்கும். வீட்டில் தொட்டியில் வச்சு தொங்குற மாதிரி வச்சு வளர்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க கேளுங்க. அடுத்து நம்மளுடைய பீச் நித்திய கல்யாணி, அப்புறம் சிவப்புக்குள்ளார வெள்ளை வச்ச நித்திய கல்யாணி.
அப்புறம் இது வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் தெரியும். இந்த நித்திய கல்யாணி எல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறம். இது பாருங்கள், மஜந்தாக்குள்ளாரையே வெள்ளை வச்சது எல்லாமே ரொம்ப அழகு. அடுத்து இங்கே பாருங்கள்.
அடுத்து இங்கே பாருங்கள், டோரிஸ் ஹோல்ட்டு. நான் ஒவ்வொரு முறையும் சொல்வேன், இதனுடைய நிறம் கருவி வழியாக தெரியவே தெரியாது. இது மஜந்தாவும் இல்லாமல் பர்பிளும் இல்லாமல் அதுக்குள்ளார அந்த மஞ்சள் வச்சு அப்படி ஒரு அழகான நிறம். கண் வழியாக பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கருவி வழியாக அது தெரியறதே இல்லை, ஒவ்வொரு முறை கூட தெரியறதே இல்லை. சரோஜா, இது நான் கொஞ்சம் தொட்டியை மாற்றி வச்சேன் செடியை. இப்போ ஒரு ரெண்டு வாரம் கழித்து திரும்ப பூக்க தொடங்கியிருக்கு. சாமந்தியா அல்லியா அப்படின்னு யார் பார்த்தாலும் கேட்பாங்க. அப்படி ஒரு அழகான பந்து மாதிரியான ஒரு அல்லி இது. அடுக்கடுக்கடுக்காக அழகாக இருக்கும். ஒரே சமயத்தில் ரெண்டும் பூத்துருக்கு. அடுத்து நம்மளுடைய அமெரிக்கா மீலியா, எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதுக்கு பேரே ப்ளூமிங் மிஷின். வீட்டில் எப்பொழுதுமே தாமரை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செடி வாங்கி வைக்கணும். இது வந்து பவுல் லோட்டஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் அவ்வளோ சீக்கிரம் கிழங்குகள் கிடைக்காது. இது பாருங்கள், நம்மளுடைய டேபிள் ரோஸ் எல்லாமே திரும்பவும் பந்து பந்தாக உருண்டு திரண்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறம். நம்ம மாடியிலையும் கொஞ்சம் டேபிள் ரோஸ் இருக்குது, அதையும் பார்ப்போம். நம்மளுடைய மயாமி ரோஸ் இது.
டோரிஸ் ஹோல்ட்டுக்கும் இதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். இது வந்து நல்ல ரோஸ் நிறம். இதில் ஒரு செடி இருக்குது. அடுத்தது பர்பிள் டைமண்ட், நல்ல பெரிய பூ, அல்லிலேயே ரொம்ப பெரிய பூக்கள் தரக்கூடியது இது. நல்ல வாசமாக இருக்கும். இதுலேயும் ஒரு செடி விற்பனைக்கு இருக்குது. கீலார்கோ, இதனுடைய நிறம் வந்து கருவி வழியாக தெரியவே தெரியாது, அப்படி ஒரு அழகான நிறம். அதுலேயும் ஒரு செடி இருக்குது. தௌபன், நீல நிறத்தில் அவ்வளோ அழகான பூ. நம்மளுடைய ஸ்கின் ரோஸ் எல்லாம் அழகாக தழுத்து பூக்க தொடங்கிருச்சு. ஆனால் இவங்க எல்லாரையுமே வந்து இப்போது இந்த சிமிட்டிக்காய்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி வந்து மூடிடுச்சு. நிறைய பூக்கள் மொட்டுக்கள் வைக்க தொடங்கிருச்சு. ஆனால் இவங்க வந்து மூடிக்கிட்டே வர்றாங்க. நம்மளுடைய டேபிள் ரோஸ் பாருங்கள், எல்லாத்து மேலேயும் அந்த சிமிட்டிக்காய் தான் மூடி இருக்குது. இதெல்லாம் இப்போது நம்ம சரி பண்ணணும். அடவியில் அடப்பாயிட்டே போகுது. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். நான் வெட்டி விட்டுருந்தேன் இந்த ஆஸ்பகாரஸ், மழைக்கு முன்னாடி கொஞ்சம் வெட்டி விடுவோன்னு. அது தளிர்த்து இந்த நிறம் பாருங்கள், இந்த பச்சை நிறம் என்ன ஒரு அழகாக இருக்குன்ட்டு. இதுவும் திரும்ப அடப்பாக மூடிடுச்சு. திரும்ப கொஞ்சம் களைஞ்சி விடணும். நம்மளுடைய ஜெர்புரா பூத்து பத்து நாள் ஆகுது. ஆனால் இந்த பூ இன்னும் வாடவே இல்லை. அப்புறம் என்னுடைய சிவப்பு ரோஜாவில் ரெண்டு பூ, கீழே ஒரு மொட்டும் இருக்குது. இங்கே கொஞ்சம் டேபிள் ரோஸ். இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ வேறு இடத்துல வச்சுருக்கேன்ல, அங்கேயும் கொஞ்சம் பார்க்கலாம். நம்மளுடைய தாவிக்கன், இதுவும் நல்ல பெரிய பூக்கள் தரக்கூடியது. ஆனால் பர்பிள் டைமண்ட் அளவுக்கு பெரிய பூ எந்த அல்லிலையும் நான் பார்க்கல. அடுத்து இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான பீச் ப்ளோ. இந்த செடி அப்படியே விற்பனைக்கு இருக்குது, பூக்கக்கூடிய அந்த செடி. மயாமி ரோஸ்லேயே ஒரு செடி சொன்னேன்ல, இதுதான். இதுவும் விற்பனைக்கு இருக்குது. அடுத்து பாருங்கள், பர்பிள் டைமண்ட், இந்த செடியும் அப்படியே விற்பனைக்கு இருக்குது. எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள் ஒரே சமயத்தில். இது கொஞ்சம் பெரிய செடி, வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து ஒயிட் இன்னசென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அல்லி பூக்கள் இன்னும் சரியாக விரியலை, ஆனாலும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ட்ராபிக்கல், ட்ராபிக்கலும் ஐஎஸ்டின்னு சொல்லுவாங்க, ரெண்டும் கலந்த கலவை. அடுத்து நம்மளுடைய கர்ணா பாருங்கள், இன்னைக்கு பூத்துச்சு இந்த தாமரை. அழகான ஒரு ரோஸ் நிறம் இந்த தாமரை நிறம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தமோ. இந்த கருவி வழியாக தெரியறது இதனுடைய நிறமே கிடையாது. நல்ல சிவப்பான அழகான தாமரை. எத்தனை இதழ்கள் இருக்குது பாருங்கள் இதில்.
ரொம்ப அழகாக இருக்குல்ல, அடுக்கடுக்கடுக்காக. அடுத்து நம்மளுடைய பிங்க் மிஸ்ட், இது வந்து நேத்தி பூத்துச்சு, இன்றைக்கி ரெண்டாம் நாள். இது அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்கள். முதல் நாள் வந்து நல்ல பிங்கோடு இருந்தது பூக்கும்போது. அதனுடைய மொட்டு ஒன்று இருக்குது. அடுத்து நம்மளுடைய பர்ஸ்லேன் பாருங்கள். இந்த கருவி வழியாக ஏங்க எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இதனுடைய நிறம்லாம் அப்படியே கண்ணை பறிக்கும், பஞ்சு மிட்டாய் அந்த நிறத்தில் இருக்கும் இதெல்லாமே. இந்த மஞ்சளும் அப்படி தான் பல பல பலன்னு இருக்கும். ஆனால் கருவி வழியாக பார்த்தா சரியாக தெரிய மாட்டேங்குது. நல்லா உச்சி வெயிலில் எடுக்கிறோம்ல, இந்த பூ உச்சி வெயிலில் மட்டும்தான் பூக்குது இது எல்லாமே. அப்போ நம்ம என்ன எடுத்தாலும் அந்த நிறங்கள் நமக்கு வர்றதில்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது இதுவும் வந்து வெள்ளையில் பஞ்சு மிட்டாய் வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து மாம்பழ மஞ்சள், ஆனால் கருவி வழியாக தெரியறதே இல்லை. இது ஆரஞ்சில் பிங்க்கு வரி வரியாக போட்ட மாதிரி ஒரு நிறம். தூரத்துலேருந்து பார்த்தா நம்மளுக்கு ஆரஞ்சாக தெரியும். அடுத்து இது பார்த்திங்கன்னா பிங்க்குக்கு மேலே வந்து அப்படியே வெள்ளையில் ரிப்பன் மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஆரஞ்சு தான், எல்லாமே இருக்குது. நம்மளுடைய இஸ்லாமரடோ இதுலேயும் ஒரு செடி விற்பனைக்கு இருக்குது. இதுவும் ஒரு மாதிரி நீல நிறத்தில் பூக்கக்கூடிய அழகான ஒரு அல்லி தான். இதில் ஆனால் சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக புள்ளி வச்ச மாதிரி இது ஒரு தனி அழகாக இருக்கும். நம்மளுடைய சங்கு பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. இதெல்லாம் வந்து ஆரஞ்சு டேபிள் ரோஸ்லேயே ஆரஞ்சு. நித்திய கல்யாணி, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நித்திய கல்யாணியெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ரொம்ப தவறான விஷயம். பூக்கிற எந்த செடியுமே நம்ம வீட்டு வாசலில் இருந்தால் அவ்வளோ நல்லது. ஏன்னா இந்த செடியில் மட்டும்தான் காலையிலேருந்து ராத்திரி முழுக்க நம்மளுக்கு ஒரு நாள் முழுக்கமே பூ இருக்கும். அந்த பூக்கள் நமக்கு வந்து ஒரு நல்ல எண்ணங்களை கொடுக்கும். மனசில் கவலை இருக்கா, ஒரு பத்து நிமிஷம் செடிக்கிட்ட நின்று அப்படியே பூக்களை பாருங்கள், எல்லா கவலையும் போயிடும். நிறைய பேர் வந்து மருத்துவர்கிட்டலாம் போகிறாங்க, எதுவுமே தேவையில்லை. செடிகள் பூக்கள் இருந்ததுன்னா போதும். கூட அதில் நம்மளுக்கு அல்லி இந்த தாமரை மாதிரியான தொட்டிகளில் ஒரு நாலு மீனை விட்டுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நின்று நம்ம வேடிக்கை பார்த்தோன்னா நம்ம மனசில் உள்ள கவலை எல்லாமே பறந்து போயிடும். கொஞ்ச நேரம் நம்ம மனசு வந்து அமைதியாகும், நல்ல தூக்கம் வரும். இயற்கையோடு இந்த மாதிரி நம்ம கலந்த மாதிரி நிறைய இடம் இல்லைனாலும் ஒரு சின்ன சின்ன தொட்டிலையாவது ஒரு ரெண்டு பூக்கும் செடிகளையாவது நம்ம வச்சு வளர்த்தோம்னா நமக்கு வேறு எந்த மருந்தும் தேவையில்லை, அவ்வளோ ஒரு இன்பத்தை கொடுக்கும். இந்த பூக்கள் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேபிள் ரோஸ்லாம் கூட விற்பனைக்கு தான் இருக்குது. யாருக்காவது வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லி டேபிள் ரோஸ் ரெண்டுமே இருக்குது.
இந்த அழகான மலர்கள் பிடிச்சவங்க நம்மளுடைய அலைவரிசைக்கு ஒரு விருப்பம் கொடுத்துருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு முறை தொட்டு அழுத்திடுங்க. இயற்கையோடு இணைந்திருப்போம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.